காட்டிடவாணி.
ஐயோ பாய்கோ. அடி அண்ணன் நட்டையும் பிள்ளை சண்டையும் அழைக்க தோணுது.
அந்த சுகத்தை அடைய மனம் ஆவல் கொள்ளுதடி, அந்த சுகத்தை அடைய மனம் ஆவல் கொள்ளுதடி. கோகில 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 கோகிலவாணி கொஞ்சம் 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 பெண்ணி மஞ்சமிருக்கி மன்மத கலை காட்டிடவாணி.
அடி தாஜ் மகால் காதலுக்கு கல்லறையானதடி. தாஜ் மகால் காதலுக்கு கல்லறையானதடி. தவிக்கும் மனம் அடையாவிட்டால் செத்து போவனடி.
தவிக்கும் மனம் அடையாவிட்ட செத்து போவேண்டி.
தவிக்கும் மனம் அடையாவிட்டால் செத்து போவனடி.
கோகில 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 கோகிலவாணி கொஞ்சம் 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 பெண்ணி மஞ்சமிருக்கி மன்மத கலை காட்டிடவாணி.
ஓடிவா சுகந்தி, ஓடிவா ஓடிவா ஓடி வா ஓடி வா ஓடி வா. சுகந்தி, உன்னை நான் விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன். ஆஹா, என்ன அழகாக இருக்கிறாய் சுகந்தி. முதன் முதலில் உன்னை பார்க்கும் போது எனக்கு வருத்தம் தான்.
அம்மா ஐயோ நாய் மாட்டிக்கணும் இருக்கிற மாதிரி இருக்கிற என்னென்ன கெதி ஆக்குவானோ.
சுகந்தி, உன்னை எனக்கு மிகவும் பிடித்து விட்டது.
ஐயோ
பார்த்தாயா, இந்த பொத்தாமர குளத்தில் நான் நீண்ட நேரமாக தண்ணீர் தாகத்தோடு குடித்துக் கொண்டிருந்தேன். தகுந்த நேரத்தில் தண்ணீர் குடித்து என் தாகத்தையே தீர்த்து விட்டாயே. நீயே வரவில்லை என்றால் சிறிது நேரத்திற்குள் என் உயிரே பிரித்திருக்கும் கண்ணே. உயிரே காப்பாற்றி விட்டாயே. ஆஹா, என்ன அழகாக இருக்கிறாயே,
அம்மா ஐயோ போராட்டாவுக்கு மாவு பேசுறாங்க. இன்னைக்கு என்ன நடக்குமோ?
என்ன அழகாக இருக்கிறாயே. ஆஹா சுகந்தி, உன்னை எனக்கு மிகவும் பிடித்து விட்டது. இருவரும் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாமா?
கல்யாணமா?
ஆமா,
ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தர் செத்துருவோம், பரவாயில்ல. மாமா
நான் உன்னை விட மாட்டேன். திருமணம் செய்து கொள்ளலாமா கண்ணே?
மாமா என் மீது இவ்வளவு ஆசையா?
எவ்வளவு ஆசை, எவ்வளவு ஆசை.
செத்துருவிடா.
திருமணம் செய்து கொள்ளலாம் என் கால தாமதம்.
மாமா அத்தா I love you. Mental ஆகுறாண்டி அம்மா. இன்னைக்கு என்ன நடக்குமோ? எப்படியா பையன் என்ன கேட்டே ஆக்குவானோ? மாமா அத்தா, இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை இல்லையா?
பார்த்த எப்படி காட்சியளிக்கிறாய்?
ஆ ஆட்ட ஆட்ட ஆட்ட
தேனட்ட சொல்ல சொல்ல
சொல்ல பல்லா சொல்ல.
ஐயோ, இவன் தேன் அழிக்கிறவன் பழகுதுரா எப்பா. மாமா, உனக்கு என்ன வேண்டும்? ஒரு முத்தமா? ஓராயிரம் முத்தம் தருகிறேன். வா மாமா. எப்படியா பையன் ஆன்சர் ஆத்த. மாமா, உன்னை பார்க்க பார்க்க அளவு கடந்த ஆசை முகமாயுது.
பார்க்க பார்க்க
உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாயை நக்குகிறது. அழகிலும் அழகு, அணியாய அழகு மாமா. பார்க்க மாமா அத்தா, ஆப்பிள் போன்ற கன்னங்கள்,
ஆரஞ்சு முகம் ஆரஞ்சு முகம்.
திருண்ட பாடு, கரும்பு மீசை, குறும்ப பார்வை, உனக்கு மட்டும் நான் ஆசை மாமா.
என் மீது ஆசை வந்து விட்டதா? ஆசை எப்படி இருக்கு சீக்கிரம் சொல்லி பார்க்கலாம். கண்ணை ஓடி வா.
நிலா காயுது,
நேரம் நல்ல நேரம்,
நிலா காயுது,
நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும்பானோ.
தூக்க வரல மாமா.
தூக்கம் வரவில்லையா? துணியா உங்களா? ஏய், எத்தனை பேர் ஓடி போயாங்களா? எதுக்குறாங்க ஐயா? ஏன் வந்தீங்க?
பாத்துட்டியா?
இதான் ஒரு வாரம்.
தெரிஞ்சிடுச்சான். பூ எடுத்து வச்சுக்கிறான், பொட்டு எடுத்து வச்சுக்கிறான், புடவை எடுத்து கட்டிக்கிறான், வளையல் எடுத்து மாட்டிக்கிறான். காஞ்சனா விரி
மடையனே, அந்த சுகத்தி போல் அழகாக சேலை கட்டி கொண்டு மயக்கி விட்டாய் மடையனே. என்னடா காலம் உனக்கு? எதுக்கு வந்த?
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம் தெரியல.
பாவிடே,
நட பாடு அப்படி பீராயிரிய
அந்த சுகத்தை எங்க ஓடி இருப்பா? எங்க ஓட விடக்கூடாது. ஓட
சந்து புள்ளி கோலம். வா முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கும் கங்காவப்பா. வா ராரா சரசக்கு ராரா. தோம் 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 தோம். வேட்டையா ராஜா. ஓ வத்து வத்து
ஓ
சங்குல முகி நாம் தருகிற தோம் தருகிற தோம் தருகிற.
டேய், ஆமா, இந்த புடவை என்ன நீ எடுத்த?
நம்ம வாஜார் தானே வாங்கி கொடுத்தாரு.
அடா பாவி, அது எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா?
வாஜார் வச்சுக்கிறியான்னு
டேய், அவரு தெய்வம்டா, தெய்வம்.
நாங்களா மென்டலா பாப்பா?
ஆ,
அந்த நிலாவத்தான் நான் கையில பிடிச்ச ஏ ராசாத்திக்காக
ஐயோ
எங்க எங்க கொஞ்சம் நீ
கண்ண மூடு கொஞ்சம் நான்
டேய், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
ஆமா, நீ ஆம்பளையா இல்ல பொட்டையா?
ரொம்ப நாளா அது கம்பெனிக்கே சந்தேகமா இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் பாம்பே போய் தான் ஆபரேஷன் பண்ணிக்கணும். அமாவாசைனா ரெண்டு பேரும் மாறிடுவோம்.
எந்த இடத்துலடா?
மலை நூல்ல ரெண்டு பேரும் பழம் சுத்தி போடுவோம்.
டேய், அதான் எந்த இடத்துல?
நீ எங்க இருப்ப?
நான் எங்க இருப்படா?
ஏரி கரைக்கைய தானே இருப்ப.
அங்க சமைச்சு சாப்பிடுவேன் நாங்க.
சமைக்க மாட்டேன், கையில பேட்டரி வச்சுக்கின்னு.
ஆ,
எங்களுக்கு தெரியவில்லையா?
தெரியவில்லை, தெரியவில்லை.
தெரியவில்லை. அம்மி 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 மீதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு புள்ள மக வீட்டு புள்ள கொண்டு வர சீதனம். துறப்ப கட்ட துறப்ப கட்ட.
ஏய், தர முடியாதா? பொது சலடே.
அட பாவி,
அடி பொல்லாச்சிருக்க என்னடி பேசுற? அடி பொல்லாச்சிருக்க என்னடி பேசுற? அடி பாரடி குந்தாடி இன்றோடு கொள்கிறேன். அடி பாரடி குந்தாடி இன்றோடு கொள்கிறேன். கொல்ல மாட்டேன்.
படைக்க தெரிந்த இறைவா இவனை அழிக்க
இறைவா ஒழிக்க தெரியாதா? படைக்க தெரிந்த இறைவா இவனை அழிக்க தெரியாதா?
பாட்டை யாருக்கு அடிக்கணும்? ஏய்
ஒழிக்க தெரியாதா இறைவா, ஒழிக்க தெரியாதா?
அட யாரு பாட்டு?
அரக்கனை ஏன் படைத்தாய் இவனிடம் அதர்மம் தான் கொடுத்தாய்.
ஏய்
அரக்கனை ஏன் படைத்தாய்? அவனிடம் அதர்மம் தான் கொடுத்தாய்.
அரக்கனை ஏன் படைத்தாய் இவனிடம் அதர்மம் தான் கொடுத்தாய். இரக்கம் உனக்கு
இறைவா இதயம் தான் இல்லையா? படைக்க தெரிந்த இறைவா இவனை அழிக்க தெரியாதா? அழிக்க தெரிந்த இவனை ஒழிக்க தெரியாதா?
பல பல பல
இறைவா ஒழிக்க தெரியாதா?
நிறுத்து. ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விடு.
முடியாது.
இல்லை என்றால் விட போவது கிடையாது.
ஏய்
நான் இந்த கரண்டை கையை செத்துருவேன்.
ஐயோ
காளிமா
கரண்டை கையை செத்துருவேன்.
டேய் டேய் டேய், அவளை சாவு சொல்றான். கண்ணில் கை வச்சுக்கா, சாவு சொல்லு.
அம்மா
நல்லா கரெக்டாக தான் வைக்கிறேன். டேய் சாவடி, கண்ணில் கை வச்சு செத்துடு.
செத்துடு செத்துரு.
அப்படி இருந்தாலும் கூட இவளை விட மாட்டானா?
என்ன பண்ணுவ?
இவ பணத்து மேல ஏறி இவ்வளவு ஒரு அரை மணி நேரம் இவ்வளவு புடங்கினா தான் எனக்கு ஆசை தீரும்.
ஓடாதே.
ஏய் ஓடாத, ஏய் ஓடாத, ஏய் ஓடாத, வரமா வரமா.
ஓ நான் ஒரு வாய்ஸ்
அந்த சுகத்தை நின்று தப்பித்து ஓடினார். விடுவேன் அவளை, அவளை மடக்கி பிடித்து வர சொல்லி. ஆனால் என் காவல சென்றான் காணவில்லையே.
போயா தோண புடுங்குதுடா பாவி. ஐயோ எறும்பு கடிக்குது.
வாடங்க, என்ன லிரில் சோப்பாத்து உள்ள விட்டா தெரியுங்க. சோப்பாது என்ன ஒரே அவங்களா?
முன்னால தன பாவி ஊரா முட்டை பொண்ணை வைக்க போற நாய் சிலப்புறா மாதிரி சிலப்புற.
என்னாச்சு?
வைக்க போறக்காரன் வந்து தான் உன் சூத்த கீ சிலப்புறான்.
நான் தான் உன்னை காவல் உட்கார வச்சேனே, காவல் உட்கார வச்சேனே உன்னை.
கையை வைக்காத எரியுது. என்ன பண்ண வைக்காலாம் வாரி போர் போட்டு வரேன்.
என்ன பண்ண?
மாட ஒரு சான்ஸ் கேட்கணும் கொடுத்த
சரியான வேலை செய்தாய் ஒன்றை. ஏய், அந்த சுகத்தின் கற்பை சூறையாடி விட்டேன். நாம் இனிமேல் இங்கிருந்தா வாடா ஓடிடலாம்.
நமக்குத்தான் ஆபத்து. அவ்வளோ வைக்க வாரி போறோம், வைக்க போறேன் மெலாந்துங்கிறான்.
அட பாவி, வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே, என் கற்பை சூறையாடி விட்டேடா.
நான் வேண்டும் வேண்டும் கேட்டேன், கேட்டாயா? உனக்காக
என்னை யாரையே திருமணம் செய்திருப்பாங்க? என்னை யார் திருமணம் செய்திருப்பாங்க?
ஏய்
உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள முடியாது.
ஏய், உம்ம வேலை முடிஞ்சுதா?
செய்து கொள்ள முடியாது, ஓடி போயிடு.
கருப்பு போனா என்ன எதனா சோப்பு எடுத்து தடவி
முடியாது, போக முடியாதா?
முடியாது.
என்ன அண்ணமோ,
திருமணம் செய்துக்க
என்ன அண்ணமோ, அடி செய்ய ஏது ஏது இந்த கொடுமைக்கு என் நாமம்.
ஐயோ,
அடி ஏது ஏது இந்த கொடுமை என்ன ஆணவம்.
என்னடா பண்ண?
சும்மா ஒரே தான் ஆச்சா.
அங்கதான் வச்ச பொருளாட்டு எங்க ஏன்டா? அம்மா கோயந்துமா, ஓ கோயந்துமா, உம்மால கொலை கேஸ். நான் சாகவா, நான் சாகவா? பார்க்கிற பார்வையை பேசுற பேச்சை பெண்ணே. ஐயோ கடவுளே, சண்டைக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க பாருங்க. ஐயோ சொன்ன வேற போடுங்க. வைக்கா போற கேஸ் பெயில வச்சா கூட வெளியே வர முடியாது.
பாட்டு பாட்டு
வந்தவாசி பக்கம்னா கூட பரவாயில்ல, உம்மா கலச பார்க்க கேஸ்னா காயில வண்டி வழி வே வேனை மறக்க போறாங்க. உன் சட்டியை விட்டு லாரி கட்ட போறாங்க.
படிச்சுக்க படிச்சுக்க. அவளை எப்பனா காப்பாத்துறா, அவளை எப்பனா காப்பாத்துறா.
நான் காப்பாத்தவா?
நாளைக்கு அவங்க தானே நாடகம் படவெடு பார்த்து முடிந்தாங்களே, எப்படா காப்பாத்துறா?
ஐயோ மச்சான் வந்துட போறான்.
போய் பார்த்து வா. டேய் போய் பார்த்து வந்து ஏன் இருக்கிறோம்?
அம்மால ஒரு சான்ஸ் கேட்டோம்.
போய் காப்பாத்துற அவளை.
அவ பேர் என்ன சொன்ன? என்ன சொன்ன பேர்?
சுகச்சிடா, அவளை காப்பாத்துறோம்.
ஏய் அம்மா சூத்தி, ஓ சூத்திமா, ஐயோ செவிடியா முண்டை வாயை திறக்க. ஐயோ நான்
ஏய் காப்பாத்துறா. சரி அது போகட்டும். நாடி துடிக்குதா பாரு அவளுக்கு, நாடி துடிக்குதா பாரு, காப்பாத்திடலாம் அவளை.
கை வச்சா நான் மாட்ட மாட்டான்,
ஆபத்துக்கு பாம்பல கை வச்சு காப்பாத்து.
நான் மாட்டிப்பேன்.
ஏய் நான் இருக்கிற காப்பாத்துறேன்,
உன்னை காப்பாத்துறதுக்கே நாங்கிறேன்.
எப்படா காப்பாத்துறா, கை வச்சு காப்பாத்துறா.
ஆமா, நாடி என்ன சொல்லுது?
பாத்தியா? ஊம நாடி அடங்கி எனக்கு காம நாடி மூச்சு வந்தான்னு பார்த்தா
மூச்சு வந்து பாரு. ஏய்,
நைட்டு சாப்பிட்டு கோழிக்கறி இப்பதான் ரிலீஸ் ஆகுது.
இங்கே நான் மூச்சு வரோம். மூச்சை தண்ணி தர்றா,
அம்மா சூத்திமா,
மூச்சை தண்ணி தள்ளி, தண்ணி தள்ளி,
அம்மா ஏய் உன்னை பயத்தை காட்டாத.
பார்த்து ஸ்டேஜ் கழிச்சிட்டு போறேன். ஏய், இதுவா மூச்சிய
பயத்துல மூஞ்சி அது சூத்தி அது
இப்ப நிம்மதி வந்தது. இவ செத்துட்டான்னு பயந்துட்டான் நானு.
அவளா சாவா பத்து பேரை பார்த்துட்டு கூட இல்லைன்னு வா.
ஏய் சுகந்தி, உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள முடியாது.
சென்ட்ரல் லாட்ஜ்
சொல்ல போ, ஓடிவிடு.
போக முடியாது, முடியாது.
போக முடியாதா?
முடியாதா? இறங்கி அவ சூத்த கீழே அவளா.
என்னை விட்டு போக முடியாது. ஏய், எங்க போறானே நீ?
அட பாவி.
தலை கட்டின உத்தர வட்டு ஒதுக்குற, தலை கட்டின உத்தர வட்டு ஒதுக்குற.